இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இந்த பட்ஜெட் செக்மெண்ட் குள்ளேயே சுற்றிட்டு இருக்குல்ல எதை வாங்குறது எதை விடுறதுன்ற கன்ஃபியூஷன் எக்கச்சக்கமாக இருக்கும் பட் நோ இஷ்யூஸ் இந்த வீடியோ இல்லாமல் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபைவ் ஜி மொபைல்ஸை பற்றி பார்த்துடலாம் கேமரா டிஸ்ப்ளே பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் என்னென்ன மொபைல் பெட்டராக இருக்குது இந்த வீடியோக்குள்ளே பார்த்திடலாம் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டி நம்ம கிவ் வேலை தரோம் ஸோ கிவ்வ வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியோ சொல்கிறோம் வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மி பி த்ரீ அல்ட்ரா தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் த்ரீ இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃப்ரெஷேட் கொண்ட கர்வ்டு ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க இது வந்து குவாட் கவர்னு சொல்கிறாங்க நாலு பக்கமும் லெட்டாக கவ் ஆன மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும் ஸோ இந்த மாதிரியான ப்ரீமியம் டிசைன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் அது போக ஆயிரத்தி இரநூறு நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் ஆயிரத்தி ஐநூறு நிட் ஸ்பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க அதிகமாக சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணாமல் என்ன இருக்கோ அதை சொல்லியிருக்கிறது ஒரு நல்ல விஷயம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ட் டுவல் கேமரா செட் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகா மெகாபிக்சல் பைமரி கேமரா இது சோனியோட ஐஎம்எக்ஸ் எயிட் நைன் சிக்ஸ் என்ற சென்சர் ஆப்டிகல் இமேஜ் சிபிலே லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க ஸோ பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சோனியோட சென்சர் இருக்கிறதால ஒன்று கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே இல்லை ஃபோர் கே வீடியோ சிக்ஸ்டி எஃப்எஸ்லேயோ நம்மளால் ஷூட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பட் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான் இருக்குது டென் எய்ட்இபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட அந்த மொபைலில் கொடுத்துருக்காங்க டிமான் சி எயிட் த்ரீ ஃபைவ் ஜீரோ அல்ரா அண்ட் ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க அண்டு ஒன் மில்லியன் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வந்துட்டு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் தி பெஸ்ட்டு ஸ்கோர்ஸ்னு சொல்லலாம் அண்ட் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர்னு சொல்லலாம் ஃபைவ் ஜி பேண்ட்ஸ் நிறையவே இருக்குது மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன்க்கான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெகுலராக பிரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆஃபரில் ஏதாவது சேல் ஆயிட்டிருந்தது நான் உங்களுக்கு டிஸ்ப்ளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்போது டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அண்ட் டிசைனுமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் ப்ரைஸிங்கை பொறுத்து இதனோட நெகட்டிவ்ஸ் சொல்லலாம் ப்ரைஸிங் அதிகமாக வச்சால் நெகட்டிவாக இருக்கும் பட் இந்த ரேஞ்சுக்குன்னு பார்க்கும்போது அதாவது ரெண்டாயிரம் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது எந்த நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை ப்ரைஸிங் அதிகமாக இருந்துச்சுன்னா வேணா அது ஒரு நெகட்டிவாக ஆட் பண்ணிக்கலாம் ஓகே இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு ரியல்மி சைடில் இருந்து ஒரு காட் கவு டிஸ்ப்ளேவோட நல்ல டிசைனோட ஒரு மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மொபைலை நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஃபுல் ரிவ்யூவாக செக் பண்ணிவிட்டு ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைலின் பெயர் போக்கோ எக்ஸ் செவன் ப்ரோ இந்த மொபைல் ஒரு சூப்பரான கேமிங் மொபைல்னு சொல்லலாம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ஃப்ரெஷ்ஷ் கொண்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட ஆமரோ டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டில் ஒரு ஒன் ஆஃப் தி பெஸ்ட் டிஸ்ப்ளே நம்மளால ஈஸியாக சொல்லிட முடியும் மூவாயிரத்து இரநூறு நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க டால் பியூஷன்க்கான சப்போர்ட் இருக்குது ஸோ ஓவரலாக ஒரு சூப்பரான ஃபிளாட் ஆமரா டிஸ்ப்ளே அப்படின்னு சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமரா வந்து சோனியோட எல்ஒடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஸோ பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சோனி ப்ளஸ் ஓஎஸ் சேரும்போது ஃபோர் கே வீடியோ சிக்ஸ்டி எஃப் ஷூட் பண்ணிக்க முடியுமோ சொன்ன மாதிரி டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் டிபி வீடியோ தேர்ட்டி ஃபஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்ஸ் டி எயிட் ஃபோர் டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு தாறு மரண பெர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க கேமிங் எதிர்பார்க்குன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராசஸர் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் அப்படின்னு நம்மளால ஈஸியாக சொல்லிட முடியும் ஏன்னா ஒன் மில்லியன் ஃபிஃப்டி நைன் லேக்ஸ் டூ ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு விச் இஸ் வெரி வெரி குட் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எஹ் பேட்டரி நைன்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா இருக்குது அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது மூணு வருஷம் அண்ட்ரேட் அப்டேட் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்க ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னா பார்க்கும்போது ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன்க்கான ரேட்டிங் ஐஆர் பிளாஸ்டர்ஸ் டீரியஸ் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது மற்றபடி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாரிஜாக்கும் எஸ்டிகார் சப்போர்ட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியன்ட்டாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ ப்ரைஸிங் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்கு என்ன ப்ரைஸிங்கன்னு டிஸ்பிளேலாம் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் ஏன்னா மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாங்களா ப்ரோஸ்னா வரும்போது இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிவிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது மெயின் பாசிட்டிவ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் இந்த பட்ஜெட்டுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை பட் போகோனாவே ஒரு சில பேருக்கு அலர்ஜி அண்டு மதர் போர்டு இஷ்யூ வருமோ ஹீட்டிங் இஷ்யூஸ் வருமோனு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு ஸோ அந்த ஒரு சந்தேகம் மட்டும்தான் அங்கே ஒரு நெகட்டிவாக இருக்குது மற்றபடி பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இந்த மொபைலில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு ஒரு நல்ல கேமிங் மொபைல் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் இந்த கிவ் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணவனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பண்ணும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பண்ணிட்டீங்க பண்ணிவிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் குள்ள ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் வேண்டத கண்டக்ட் பண்ணிவிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கிற மூலமாக நான் கிவ்வேடோட வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை இருக்கன்னா மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ எச்ஜி சிக்ஸ்டி ஃபியூஷன்னா ஒரு சூப்பரான ஆல் மொபைல் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அஃப்ரஷேட் கொண்ட ப்ரீ ஓலர்ட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு சூப்பரான டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும் ஆயிரத்தி நானூறு நைட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் நாலாயிரத்தி ஐநூறு நைட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க இங்கே பிவோ லோடுன்றதால் கன்ஃபியூஸ் ஆகிட்டு தேவை இல்லை ஆம்லடும் பி கிட்டத்தட்ட சேம் தான் ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ப்ளஸ் தேர்ட்டீன் என்ற டிவியல் கேமரா செட்டப் வந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எல்வைடி செவன் ஹண்ட்ரட் சி என்ற சென்சர் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிளைஸேஷனோடு கொடுத்துருக்காங்க சோனி சென்சர் ப்ளஸ் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிளைஸேஷனோடு சேரும்போது பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அண்ட் தேர்ட்டி டூ மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்குறது பாராட்டத்தக்க விஷயம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை கொடுத்துருக்காங்க டிமன் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச் அப்டேட்டும் தருவாங்களாம்மா அண்ட் அஞ்சாயிரத்து ஐநூறு எம்ஏஹச் பேட்டரி அறுபத்தெட்டு வார்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே இருக்குது ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன்க்கான ரேட்டிங் ஸ்டூடியோ ஸ்பீக்கர்ஸ் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் அண்ட் ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸாக நிறையவே கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் மட்டும் இல்லை எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியண்ட் இருபத்தி நாலாயிரூபாய்க்கு லாஞ்ச் பண்ணாங்க ரீசெண்ட்டாக என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் மென்ஷன் பண்ணிடுவேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது இதனோட டிஸ்ப்ளே கேமராஸ் பெர்ஃபார்மன்ஸ் பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது அந்த அந்தளவுக்கு இம்ப்ரெஸிவாக இருக்காது அதாவது இந்த பட்ஜெட்டில் இருக்க மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் இதில் கம்மி தான் அதனால் ரொம்ப கம்மியில் டு டே டாஸ்க்ஸ் அண்ட் மீடியம் கேமிங்ஸை ஹேண்டில் பண்ணுற வகையில் தான் இருக்கும் கேமர்ஸ் ஆஸ்பெக்ட் வைஸ் பார்க்குறீங்கன்னா மட்டும் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக படும் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோவோட க்ளீனான யூஐ வேணும் அப்படின்னு நினச்சிக்கனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்